அது வந்துடும் ஒன்று பார்க்கணும். நம்ம இதை பார்த்தாலே தெரியும். அந்த ஒரே
டாஸ் வின் பை வளர்பிறை கோயம்புத்தூர் அணியினரும் டேக்கன் போர் கெடலி.
பேரை டைப் பண்ண இதில் ஸ்கோர் போர்டு ஸ்கோர் போர்டு இருக்குல்ல, அந்த இதில் யூடியூப்ல இது ரூமில் அங்கே டைப் பண்ணி நான் சொல்கிற மாதிரி ரெண்டு டைப் பண்ணு. வளர்பிறை கோவை.
சந்திரபாபு அவர்கள் உடனடியாக எங்கிருந்தாலும் மேடை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சந்திரபாபு அவர்கள் உடனடியாக மேடை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சக்தி விநாயகா நத்தம். அவங்க சொல்கிறேன் தான் சொல்கிறேன். நத்தம் வேணா சேர் விடுங்க, சேர் விடுங்க. அது சேவ் கொடுக்கும். ஆ அது வேணா பண்ண வேண்டியதில் சேவ் மட்டும். ஏய் நண்பர்களே, நான் இன்னைக்கு கேமராமேன் ஆகிட்டேன். ஆ ஹைட்டா போதும் போதும், அதை நான் பார்த்துக்கிறேன். மறைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே ரைடு போனால் அங்கே நிற்கணும், அங்கே ரைடு போனால் அங்கே நிற்கணும்.
ஆடுகளத்தில் வளர்பிறை அணியினரும் நத்தம் Servedu அணியினரும். வளர்பிறை அணியினர் தனது முதல் வெற்றி இலக்கை வெற்றி புள்ளியை பெறுகின்றார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினர். மூன்று வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர் அணியினர். நான்கு வெற்றி புள்ளிகள். அழகான ஒரு பிடி ஆட்டம். அருமை அருமை, சூப்பர். அழகான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் வளர்பிறை அணியினர். கோயம்புத்தூர் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் சேர்வை வீடு நத்தம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போன சரி தூக்கல, காலை தூக்கல. இந்த காலை இந்த காலை தூக்கணும். அட நல்லா பார்த்துட்டு தான் போட்டான். அங்கே அந்த காரணம் ஏறி போக மாட்டேங்குது, இங்கேயே தான் போகுது.
அழகான ஆட்டத்தை வளர்பிறை அணியினர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த அணியினர் சுவாமி விவேகானந்தர் அணியினரும் திருப்பூர், அதனை எதிர்கொள்ள மாகாளியம்மன் அணியினர் திண்டுக்கல் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். அடுத்த ஆட்டமாக இச்சுற்று முடிந்தவுடனே திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் திருப்பூர் சுவாமி விவேகானந்தன் அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அணியின் எண்ணிக்கை கோயமுத்தூர் அணியினர் பதினான்கு அணியினரும் நத்தம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். கோயமுத்தூர் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகள். அருமையான பிடி.
யார் டைமர் அவர்கிட்ட இருக்கா? டைமர் அவர்கிட்ட இருக்காதா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயமுத்தூர் அணியினர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயமுத்தூர் அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகின்றார்கள் நத்தம் அணியினர். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் கோயமுத்தூர் அணியினர். அருமையான பிடி. இது கோயமுத்தூர் பிடி.
உள்ள ஏறி போய் விளையாடுறது அது எப்படி கீழே வர விட்டு விளையாடுது? நீ போய் உள்ள ஏறி அது கீழே வர விட்டு விளையாடுது அந்த பிள்ளைய.
இப்போட்டியில் கோயமுத்தூர் அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் சேர்வீடு நத்தம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலே ஏறி போடுது குடிக்கிறது. மாற்றி விடுங்க போதும். டைமர் நீங்கள் வாங்க.
கோயமுத்தூர் வளர்பிறை அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளோடு முன்னிலையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். நத்தம் சேர்வீடு அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ அதான். மேலே ஏறி வர விடணும், நம்ம கீழே போக கூடாது.
நல்லா நிக்குதுல்ல, அங்க போகணும், அந்த லைன்ல. ம் இருபது என்னது இது? ஜூஸ் ஜூஸ் ஆ அது ஃபஸ்ட் மேட்சுக்கு போகும். அடுத்த மேட்சுக்கு போகிறாங்க. டீம் என்ன இருக்குன்னு பார்த்தாங்கன்னா ஃபஸ்ட்டில் என்ன இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக வருவாங்களா?
அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் சேர்வீடு அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன கமெண்ட் கட்டுறாங்க?
அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இரு அணியினரும்.
ம்
கோயம்புத்தூர் அணியினர் இருபத்தி இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் நத்தம் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியில் அடுத்த சுற்றாக திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் சுவாமி விவேகானந்தர் அணி திருப்பூர் அணியினரும் தங்களை தாங்களே தயார் நிலையில் இருக்க தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அணியினரும் கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினரும் முதல் சுற்றிலே விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் கிடடே. அடுத்ததாக அடுத்த சுற்றிலே திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் சுவாமி விவேகானந்தர் அணி திருப்பூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார். அருமையான விளையாட்டை எதிர்ப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினர்.
கைப்படியில் என்ன அவசரம்?
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினர் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நத்தம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் சுவாமி விவேகானந்தர் திருப்பூர் அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இச்சுற்று முடிந்த உடனே அடுத்த சுற்றிலே களம் காணும் காளையர்கள் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் திருப்பூர் சுவாமி விவேகானந்தர் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அருமை அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது உடம்பு போய்
கடைசி
டைட்டில் கொடுத்துருக்கீல்ல, டீம் பேர் போட்டிருக்கியா? இப்போ கட் பண்ணணும். அடுத்த மேட்ச் அந்த டீம் ஆடு. ஆடி ஆனில் தான் இருக்கு. அப்புறம் எப்படி ஓம விடாம பார்க்க
ஆ இந்நேரம் அந்த புள்ள எடுத்துருக்கணும். கார்னர்
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்திலே பாரதி இது அருமையான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
சும்மா நிக்க நிக்க வச்சிருக்காங்க. கார்னர் இருந்துட்டு ஒண்ணுமே இல்லை.
கோயம்புத்தூர் அணியினர் இருபத்தி ஏழு அணியினரும்
அது கார்னர் இருந்துட்டு ஒரு இதுவும் இல்லை,
நத்தம் சேர்வீடு அணியினர்
அப்படி சும்மா நிக்குது,
ஏழு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியே நிக்குது.
கோயம்புத்தூர் அணியினர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும் நத்தம் சேர்வீடு அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
நிப்பாட்டி வச்சிருக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நத்தம் சேர்வீடு அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளோடு நத்தம் சேர்வீடு அணியினர்.
ஏங்க நீங்க புள்ள கொஞ்சம் நல்லா விளையாடுது.
Time out Coimbatore.
அதை கொண்டு கார்
இப்போட்டியில் கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினர் இருபத்தி இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளும் நத்தம் சேர்வீடு அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குமணன் ஆட்சி செய்த பகுதியாக இருக்கக்கூடிய குமணலிங்கத்திலே தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கார்னரை முதல்ல மாத்தி நிப்பாட்டுங்க. அது ஒண்ணுமே இல்லை, அது சும்மா நிக்குது. நேரம் தூக்கிருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு பிள்ளைய மட்டும்தான் விளையாடுது. கார்னர்கிட்ட அப்படியே நிக்குது,
இருக்குன்னு போடு.
ஒண்ணுமே இல்லாத ஒரு எய்மோட பண்ண மாட்டேங்குது. அப்படியே தான் கை வச்சுக்கிட்டு இருக்கு.
அருமையான பிடி.
ஓரமா வாமா.
இப்படி கையை வச்சுட்டு நின்னா போதுமா கார்னர்ல? அந்த புள்ள ஒழுங்கா நின்னாலும் பாயிண்ட் போயிருந்து அந்த புள்ள எய்மே பண்ணல. இங்க பாருங்க, அப்படி இருக்கும் பாருங்க. இங்க இருங்க, கார்னர் நிற்கிது. அந்த புள்ள தான் மெயின் எய்ம் பண்ணணும்.
கோயமுத்தூர் தனக்கே உரிய போனஸை வெற்றி பதிவு செய்கின்றார்கள். அணியின் எண்ணிக்கை கோயமுத்தூர் வளர்பிறை அணியினர் முப்பது வெற்றி புள்ளிகளும் நத்தம் சேர்வீடு அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். சித்திரை மாதத்திலே முத்திரை பதிக்கக்கூடிய நிகழ்வாக கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினரும் நத்தம் சேர்வீடு அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
புள்ள எந்த இதுவுமே இருக்காது பாருங்க.
அருமையான ஒரு பிடி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நத்தம் அணியினருக்கு. Third right. அருமையான பிடி.
இல்ல கார்னர்ல இருந்து இப்படி இது ஒண்ணுது. அந்த புள்ள ஏதாவது பண்ணுதா அதை பாருங்க.
கோயம்புத்தூர் அணியினர் முப்பத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் சேர்வீடு அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, பதினோரு வெற்றி புள்ளிகள் நத்தம் அணியினர் பெறுகின்றார்கள். உடல் மண்ணுக்கு உயிர் கபடிக்கு என்று சொல்லக்கூடிய தாரக மந்திரத்தோடு இங்கே ஒரு சிறப்பான தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு வீராங் அணி வீராங்கனைகளும்.
ஒண்ணுமே தொட மாட்டேங்குது, அப்படியே நிக்குது.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். அருமையான ஒரு பிடி, மீண்டும் ஒரு பதிவு செய்கின்றார்கள். பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள் நத்தம் அணியினரும் கோயம்புத்தூர் அணியினர் முப்பத்தி ஒரு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
உள்ள காலை வச்சு உள்ள ஓடிட்டு அது பாயிண்ட் இல்லையா? மேல ஏறணும்.
சூப்பர் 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 வா.
அதை கொண்டு ஆள் இல்லாத மாதிரி.
Third right Natham. அருமையான பிடி, அருமையான பிடி.
அணியின் எண்ணிக்கை கோயமுத்தூர் அணியினர் முப்பத்தி மூன்றுகளும் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் நத்தம் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நான்கு நிமிடம். அருமையான பிடி. வாழ்த்துக்கள்.
பனியனை
தங்களது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இரண்டு அணியினரும்.
பனியனை பிடிச்சிருக்கிறாங்க. வாணியும் கொடுக்குது, பனியனை பிடிச்சிருக்கு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். அடுத்ததாக களம் காணும் அணியினர் திண்டுக்கல் மாகாளியம்மன் அணியினரும் திருப்பூர் சுவாமி விவேகானந்தர் அணியினரும். அணியின் எண்ணிக்கை கோயமுத்தூர் வளர்பிறை அணியினர் முப்பத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் நத்தம் சேர்வீடு அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அருமையான ஆட்டம். பதினைந்து வெற்றி புள்ளிகள் நத்தம் அணியினர்.
அந்த பிள்ளைய அப்படி போய் இந்த மாதிரி விளையாண்டுதான் நல்லா இது பண்ணிருக்கலாம். சும்மா வேணும்னே பாயிண்ட்.
சந்திரபாபு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
இந்த பிள்ளைய ஒழுங்கா விளையாடாம விட்டுருச்சுங்க, ஒற்றுமையா நிக்காம.
சந்திரபாபு அவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கையை உள்ள வச்சுக்கிறதுக்கு அது வந்து கையை உள்ள வச்சுக்கிறதுக்கு அதை பார்க்காம இருக்கிறாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்,
உள்ள கையை வச்சுக்கிறதுக்கு அதை பார்க்காம
தேர்ட் ரைட்.
பொறுமையா இன்னும் பாருங்க.
அருமையான பிடி, டூ பாயிண்ட். அணியின் எண்ணிக்கை கோயம்புத்தூர் அணியினர்
காரணம் எதுக்கு காரணம் சும்மா கொண்டு போய் சும்மா மண்ணு மாதிரி நிக்குது. ஒரு இதை கூட பிடிக்கல.
அருமையான ஆட்டம். இப்போட்டியில் இப்போட்டியில் கோயமுத்தூர் வளர்பிறை அணியினர் முப்பத்தி ஆறு வெற்றி புள்ளிகள் பெற்று வெற்றி வாகை சூடுகின்றார்கள். நத்தம் சேர்வீடு அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகள் பெறுகின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டு அணியினருக்கும் சிறப்பான முறையிலே விளையாடிய இரண்டு அணி நடுவர்களுக்கும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கும் இந்த இனிய வேளைகளை நடிகை விளையாட்டை.